ஹாய் கைஸ், எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஹாய் கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ட்ரேடிங் எடுத்திருக்கோம். ட்ரேடிங்கில் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன்றத பார்த்தீங்களன்னா, நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ட்ரேடு எடுத்த 5 நிமிஷத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லாஸில் தான் போயிட்டு இருந்து கிட்டத்தட்ட ஒரு 1500 கிட்ட லாஸில் போயிருந்து, இருந்தாலும் வெயிட் பண்ணோம், ப்ராஃபிட்டாக கன்வெர்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி கண்டிப்பாக மதியம் மேலே கன்வெர்ட் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு 300 ரூவா 400 ரூவா கிட்ட ப்ராஃபிட்டில் போயிருந்து நான் இப்போ க்ளோஸ் பண்ணலான்னு க்ளோஸ் பண்ணேன். ஆனால் க்ளோஸ் ஆகலை. கிட்டத்தட்ட அது க்ளோஸ் ஆனது பார்த்தீங்கன்னா 230 ரூபாலையோ 40 ரூபாலையோ தான் க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கியோட ப்ராஃபிட் அவ்வளோதான் காய்ஸ். பரவாயில்ல, நம்ம ஒரு 1500 ரூவா லாஸ் பண்ண வேண்டிய இடம் இன்றைக்கி லாஸ்ட்லேருந்து ப்ராஃபிட்டில் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். இந்த வாரத்தோட கடைசி ட்ரேட் இதுதான். ரொம்ப ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்கும். உங்களுக்கு ட்ரேடிங் ரிலேட்டடாக எந்த டவுட்டாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மளோட ஸ்ட்ராட்டஜி கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்களன்னா வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு மேலும் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். நம்ம ஸ்ட்ராட்டஜி கிளாஸில் ஜாயின் பண்ணுறவங்களாம் ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்காங்க. அதில் ட்ரேட் பண்ணுறதுக்கும் சப்போர்ட் கொடுக்குறேன் அவங்களுக்கு. அவங்க கான்ஃபிடண்ட்டாக ட்ரேட் பண்ணுற வரைக்கும் நான் சப்போர்ட்டில் இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களே ட்ரேட் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளோட சப்போர்ட் தேவைப்படாது. உங்களுக்கும் ட்ரேடிங் மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்தேன்னா நம்ம வீடியோஸை ரெகுலராக பாருங்கள். நீங்களும் ட்ரேட் கற்றுப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ட்ரேட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.